எனது பணியிடம் பாதுகாப்பானதா? பணியிடத்தில் இடம்பெறக்கூடிய உரிமை மற்றும் சட்ட மீறல்கள். பணியிடம் ஒன்றில் ஏற்படக்கூடிய சட்ட அல்லது வேலைவாய்ப்பு ஒப்பந்த மீறல்கள் பல உள்ளன. உங்கள் வேலையின் தன்மை மற்றும் நீங்கள் பணியாற்றும் இடத்தின் அடிப்படையில் இச்சட்டங்கள் உங்களையும் உங்கள் தொழில் தருநரையும் நிர்வகிக்கும் சட்டங்களாக உள்ளன. நாம் விவாதிக்கும் முதலாவது தலைப்பாக அமைவது சட்ட மீறல்கள். 1954ஆம் ஆண்டில் இலக்கம் 19இன் கடை மற்றும் அலுவலக ஊழியர்கள் தொடர்பான வேலைவாய்ப்பு மற்றும் சம்பளத்தை ஒழுங்குபடுத்துதல் கட்டளை சட்டத்தின் கீழ் நிறுவனம் ஒன்று எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை விவரிக்கும் பல பிரிவுகள் உள்ளன. உதாரணமாக, ஒருவர் எவ்வளவு மணி நேரம், எவ்வளவு நாட்கள் பணியாற்ற வேண்டும், அவருக்கான விடுமுறைகள் எவ்வளவு உள்ளிட்ட அநேக விடயங்கள் இந்த சட்டத்தின் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களுக்கு எதிராக உங்கள் தொழில் தருநர் செயல்பட்டால் அவர் இந்த சட்டத்தை மீறினதாகவே பொருட்படுகின்றது. பணியிடத்தில் உபயோகிக்கப்படுகின்ற இன்னொரு முக்கிய சட்டமாக காணப்படுவது என்னவென்றால் 1971ஆம் ஆண்டில் இலக்கம் 45இன் படி தொழிலை முடிவுக்கு கொண்டு வரும் சிறப்பு விதிமுறைகள் சட்டம். TEWAயின் விதிகளின்படி ஒழுக்க நடவடிக்கைகள் காரணங்களை தவிர வேறு எந்த காரணங்களுக்காகவும் உங்கள் தொழில் தருணரால் உங்களை பணி நீக்கம் செய்ய முடியாது. பணியாளர்களை பணி நீக்கம் செய்யும் சிறப்பு விதிகள் சட்டத்தின் 2 மற்றும் 5 பிரிவுகளின் கீழ். உதாரணமாக, உங்கள் செயல்திறன் தொடர்பாக உங்கள் தொழில் தருணருக்கு திருப்தி இல்லையெனில் ஒரு மாத கால அவகாசம் கொடுத்து உங்கள் சேவையை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கலாம். ஆனால் சட்டப்பூர்வமாக உங்கள் ஒப்பந்தம் என்ன கூறினாலும் பணி நீக்கத்திற்கான காரணம் தவறான ஒழுக்க நடத்தை அல்ல எனின் அல்லது நீங்களே இராஜினாமா செய்யாவிட்டாலோ உங்கள் தொழில் தருணரால் உங்களை பணி நீக்கம் செய்ய முடியாது. இங்கே பணி நீக்கம் என்பது உங்கள் சேவைகளை தற்காலிகமாக நிறுத்துதல், நிரந்தரமாக தொழிலை விட்டு விலகும்படி கேட்டுக்கொள்ள, நிறுவனத்தை மூட தீர்மானித்துள்ளதால் உங்களை வெளியேற்றுதல் ஆகியனவே. TEWAயின் கீழ் ஒழுக்க நடத்தை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் உங்கள் தொழில் தருணர் உங்களை பணி நீக்கம் செய்தால் உங்கள் தொழில் தருணர் TEWAயை மீறியுள்ளார் என்பதுடன் நியாயமற்ற முறையில் உங்களை பணி நீக்கம் செய்தமைக்காக அவருக்கு எதிராக நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். ஒப்பந்த மீறல்கள். தொழிலாளிக்கும் தொழில் தருணருக்கும் இடையிலான உறவானது சேவை ஒப்பந்தம் ஊடாக நிர்வகிக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்துக்குரிய அனைத்து சட்ட திட்டங்கள், விதிமுறைகள், கடமைகள் மற்றும் இணைப்புகள் கொண்ட ஆவணம் இதுவாகும். தொழில் தருணர்கள் ஒப்பந்தங்கள் ஊடாக அல்லது அவர்களின் நடத்தை நெறிமுறைகள் அல்லது அலுவலக கொள்கைகள் மூலமாக சர்வதேச அங்கீகாரம் அல்லது சர்வதேச தரங்களை கொண்ட உட்பிரிவுகளை சேர்க்க முடியும்.
உதாரணமாக, தொழில் தருநர் சம வாய்ப்பு தரும் தொழில் தருநராக இருக்க வேண்டும். இதன் உண்மையான பொருள், முதலாளி தனது ஊழியர்களிடையே எந்த காரணத்திற்காகவும் பாகுபாடு காட்ட இயலாது. எனவே உங்கள் பாலியல் நாட்டம் காரணமாகவோ அல்லது நீங்கள் கிருணராகவோ அல்லது தன்பாலிருப்பினராகவோ இருப்பதால் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது சில நன்மைகளை தர தொழில் தருநர் மறுப்பிராயின் அவர் இந்த ஒப்பந்தத்தை மீறுகின்றார். அடிப்படை உரிமை மீறல்கள் நாட்டின் ஒவ்வொரு பிரஜைக்கும் பொருந்தும் என்பதுடன் இலங்கை அரசியல் அமைப்பின் கீழ் உத்தரவாதம் வழங்கப்பட்டுள்ளது. அத்தகைய இரண்டு முக்கியமான உரிமைகளாக காணப்படுவது அரசியல் அமைப்பின் பிரிவு 12 மற்றும் பிரிவு 14G ஆகும். பிரிவு 12ற்கமைய நாட்டின் பிரஜையானவர் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்பதுடன் சட்டத்தின் சம பாதுகாப்பு அவருக்கு கிடைக்க வேண்டும். 12இல் குறிப்பிடப்பட்டுள்ள காரணத்திற்காகவோ அல்லது அது போன்ற தனிப்பட்ட காரணத்திற்காகவோ எந்த ஒரு குடிமகன் மீதும் பாகுபாடு காட்டக்கூடாது. பணியிடத்தில் அடிப்படை உரிமை மீறப்படுவதற்கு உதாரணமாக, உங்கள் பாலியல் நாட்டம் காரணமாக நீங்கள் அரசாங்க அலுவலகம் அல்லது நிறுவனத்தில் பணியமர்த்தப்படாத சூழ்நிலைகளில் அல்லது உங்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படாமல் இருக்கும் அல்லது உங்கள் உயரதிகாரி உங்களை ஏற்றுக்கொள்ளாததால் நீங்கள் வேறு இடத்திற்கு மாற்றப்படலாம். இந்த நிலையில் சமத்துவத்திற்கான உங்கள் அடிப்படை உரிமை மீறப்படுகிறது. பிரிவு 14G நாட்டின் பிரஜைகளுக்கு சட்டபூர்வமான வேலையில் ஈடுபடும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பிரஜைக்கும் தமக்கு விருப்பமான தொழிலை செய்யவும், வியாபாரத்தை ஆரம்பிக்கவும், வர்த்தகத்தில் ஈடுபடவும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. உதாரணமாக, நீங்கள் அரசாங்க பணியாளர் எனில் உங்கள் பாலின அடையாளம் அல்லது பாலியல் நாட்டத்தை அவர்கள் விரும்பாதபடியால் உங்களை சேவையிலிருந்து நீக்கியிருந்தால் உங்கள் தொழில் தருநர் இந்த சட்டத்தை மீறியுள்ளார். இந்த தகவல்கள் தொடர்பாக நீங்கள் மேலும் வாசித்து தொழிலாளர் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றங்கள் தொடர்பாக அறிய விரும்பினால் தயவு செய்து எமது இணையதளமான equalground.org க்குள் பிரவேசித்து அங்குள்ள ismyworkplacesafe என்ற சிறு கையேட்டினை பாருங்கள்.